வணக்கம் ஏடிசி, இது லோகநாதன். இன்று நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் மரியாதையை பற்றி நம்ம பார்க்கலாம். மரியாதையை பற்றி பார்க்குறதோட ஒரு விஷயம் நான் சொல்ல போகிறேன். உருளைக்கிழங்குக்கு ஏன் அதோட பேர் உருளைக்கிழங்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு இது இந்த பதிவோட கடைசியில் நான் சொல்லுவேன். நீங்கள் அதை வியப்பாக தான் இருக்குது. எனக்கு ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது எனக்கும் ஒரு மாதிரி வியப்பாக தான் இருந்துச்சு. ஸோ அதை பற்றின கருத்துக்களை வந்து நீங்கள் தெரிஞ்சிருந்துச்சுன்னா முன்னாடியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின புரிதல் உங்களுக்கு இருந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல வந்து நம்ம ஒரு மரியாதையை பற்றி பார்க்கணும் அப்படிங்கும்போது தம்மை விட ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு வகையில் மூத்தவர்களாக இருப்பவங்களுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிற பண்பு நமக்கு இயல்பாகவே இருந்திருக்கும். அதே மாதிரியே நம்மை விட வயசில் சின்னதாக இருக்கவங்க நமக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். இது எப்போதுமே இயற்கையாகவே இருக்கிற ஒரு விஷயந்தான். தம்மை விட வயசில் பெரியவராக இருந்தாலும் சரி, அவங்க மூத்தவராக இருந்தாலும் சரி, இளையவராக இருந்தாலும் சரி, நம்மளோட பணியில் வந்து வேலை செய்கிறவங்க, வேலை செய்கிற இடத்துல இருக்க கீழ்நிலை ஊழியராக இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே நம்ம மரியாதை கொடுத்து தான் இருக்கணும். மரியாதை கொடுக்குறது வந்து ஒரு மிகப்பெரிய பண்பு அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அறிவு உங்களுக்கு வந்து ஒரு அதிகாரத்தை கொடுக்கும். ஆனால் மரியாதைன்றது தான் உனக்கு நீ யாருங்கிறத புரிய வைக்கும் அப்படிங்கிறது ப்ரூஸ்லின்னு சொல்லி அவரோட சொல்லியிருக்கிற ஒரு வைர வாக்கியமாக இருக்குது. இயல்பாகவே நல்ல குணங்கள் உள்ள மனிதர்கள் வந்து மரியாதை தானாகவே கிடைக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மரியாதை என்பது ஒரு வழி பாதை இல்லை, ரெண்டு வழி பாதை. கொடுத்து பெறுவதும் கேட்டு பெறுவது கிடையாது. இது பொருந்திவிட்டாலே நமக்கு நிறைய சிக்கல்கள் வந்து நம்மை விட்டு போயிடும். பெரும்பாலான உறவுகள் வந்து உறுதியாக இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த மரியாதை கொடுக்கறது தான். ஒருவருக்கொருவர் நம்பிக்கையும் மரியாதையும் செலுத்திக்கிறது தான். ஒருவருக்கு மற்றொருவர் மரியாதை கொடுக்கும்போது அது தவறும் பொழுது தான் நமக்கு பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்குது. கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுற முதல் பிரச்சனையும் இது மாதிரி இருக்கிற விஷயத்தினால தான் ஆரம்பிக்குது. முதல்ல நம்ம வந்து நம்மளை மதிக்க கற்றுக்கணும். அப்போ தான் நம்மளை சார்ந்து இருக்க எல்லாருமே நம்மளை மதிப்பாங்க அப்படிங்கிறது கான்ஃபியூசஸ் அவரோட பொன்மொழியாக இருக்குது. தன்னை உயர்ந்தவர்கள் கௌரவம் பார்க்க மாட்டாங்க, யாரிடமும் தனக்கென மரியாதையை கேட்டும் பெற மாட்டாங்க. ஆமாம் நண்பர்களே, ஒருவருக்கொருவர் மற்றவர்களை தன்னை விட கீழ்நிலையில் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி தரைக்குறைவாக எண்ணவும் கூடாது. ஒருவருக்கு ஒருவர் மரியாதை, அதாவது அன்பு செலுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான பழக்கமாக இருக்கும். அப்படி இருந்தால் அவங்க வந்து புகழின் உச்சிக்கே செல்வாங்க. சுயநலமில்லாத இந்த பழக்கம் மற்றவர்களை பெரிதும் விரும்பத்தக்க மாதிரி செய்யும். ஒருவருடைய மனதை புண்படுத்தாமல் நல்ல குணங்களை உள்ளவர்களைத்தான் எல்லாருமே அதிகமாக மதிப்பாங்க. அதனால் மரியாதையோடு நம்ம நடந்துக்கிறத உறுதிப்படுத்திக்கணும். மரியாதையை பற்றி இப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போது உருளைக்கிழங்கை பற்றி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இது கேட்குறதுக்கு ஒரு காமெடியாகவும் இருந்துச்சு. ஆனால் இதை பாருங்கள், முதல் முதல்ல உருளைக்கிழங்கு வந்து தமிழகத்துக்கு கொண்டு வரப்படுது. அப்போ அதை வந்து ஒரு கூடையிலேருந்து மூட்டையிலேருந்து அவிழ்த்து கொட்டுறாங்க. கொட்டும்போது அந்த உருளைக்கிழங்கெல்லாம் உருண்டு போக ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே இது ஒரு கிழங்கு வகையாக இருக்குது, இது என்னது அப்படின்னு சொல்லி எல்லோரும் பார்க்குறாங்க. அப்போ தமிழில் அதுக்கு பேர் கிடையாது. அது உருண்டு போகிறத பார்த்தோன்னே அதுக்கு பேர் வந்து காரண பெயராக உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லி பேர் வச்சுட்டாங்க. ரொம்ப வியப்பாக இருக்குல்ல. இதே மாதிரியே மிளகாயின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.
ஆரம்ப காலத்தில் நம்ம வந்து காரத்திற்காக மிளகாயை வந்து நம்ம பயன்படுத்தலை, மிளகை தான் நம்ம பயன்படுத்தியிருந்தோம். இந்த மிளகாய் என்ன செய்யுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உள்ளே வரும்பொழுது மிளகாய் மிளகு போலவே காரத்தோடு இருக்கிறதுனால, அது ஒரு காய் வடிவத்தில் இருக்கிறதுனாலையும் மிளகு கூட்டல் காய் மிளகாய்ன்னு சொல்லி காரண பெயர் இருந்துச்சு. சூப்பராக இருக்குல்ல? ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பாக்ஸில் இதை பற்றின கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, have a good day.